ஒரு மண்ணு கூட இல்லாம அள்ளி திண்டு முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான். அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறது வருதா? கதறல் தான். அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க, அறுபது வருஷமா இருக்கேன் ஐயா, மூணு தலைமுறை, என் பிள்ளைக்கு போன மாசம் கல்யாணம் பண்ணி இப்ப கர்ப்பமா இருக்கா, இப்ப எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை எவன் கொடுப்பான்? சின்ன சின்ன வீடு ஒரு லட்ச ரூபா இருக்கிறாங்க, பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க, நாங்க எங்க போய் கொடுக்கறதுன்றாங்க. நாங்க சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம். இப்ப இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேற இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை. இப்ப பத்து பேர் இருக்கிற வீடை, பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துல இத்தனையோண்டு ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்னா இது சிறையை விட கொடுமையா இருக்கா இல்லையா? அவங்க கதறலை எந்த மொழியில நான் மொழிபெயர்த்து உங்களுக்கு சொல்றது சொல்லுங்க? கண்ணீருக்கு ஏது மொழி? இது ஒன்னும் இந்த கொடுமையை ஒழிக்கணும். அது வந்து அவங்களுக்கு அதை பத்தி என்ன பிரச்சனை இருக்கு? இடி ரைடுல இருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக, அதை பார்க்க பேச, அதுக்கு தான் நேரம் இருக்கு. இதுக்கா நேரம் இருக்கு?
வீட்டு மனை பட்டா கொடுக்கறதுக்கு ரசீது கொடுத்துட்டாங்க.
நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுற பெருமக்கள், அறிவார்ந்த சான்றோர்கள், மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள், இயற்கையின் ஆர்வலர்கள், நீங்கெல்லாம் கவனிங்க. அரை எங்களும் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகுங்கிறது அறிவியல், புவியியல் எல்லாம் தான் சொல்லுது. இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது. முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டிக்கிட்டால்னதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியா குளம் வெட்டுறா ஏரி வெட்டுறான்னா ஆத்துக்குள்ள வெட்டின பெருமக்கள் இவங்க தான். ஒரு மண்ணு கூட இல்லாம அள்ளி திண்டு முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான். அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறது வருதா? என்னோட வாங்க வைகை, என் ஊர்ல தான் ஓடுது பரமக்குள்ள. அந்த வைகை ஆற்றுல அவ்வளவு மணல், ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுவோம், சின்னதா வருது, மண் வெட்டிக்கிட்ட இழுத்து அதுல கார் ரூபா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கெல்லாம். இன்னைக்கு எங்க ஆத்துல மண் இல்லை, கருவ மண்டி கிடக்குது. எல்லா அந்த நகரங்களையும் கழிவு நீரும் ஓடுற காவாயா மாறிடுச்சு வைகை. இன்னைக்கு தாமிரபரணி கூப்பிட்டு அது சாய கழிவு எல்லா ஆலை கழிவும் கொட்டுறது ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயா மாறிடுச்சு. இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்புல வருதா? மலைகளை எல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏத்திட்டு போறீங்களே, மழை இல்லைன்னா மழை பெற முடியாது, மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்க நீர்நிலையை பற்றி பேசுறீங்க. ஆறு எங்கிருந்து வருது? ஆறை பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி வருது. அருவி தான் ஆறை உருவாக்குது. ஆறை பத்தி பேசுற, மலையை நொறுக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை மார்பை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறத பத்தி பேசுறீங்க நீங்க. குவாரி ஓனர்ஸ் கிரஷர் வச்சிருக்கிறாரு, ஐநூறு டிப்பர் ஓடுது. நீங்க எல்லாம் இந்த நாட்டில் பெரும் முதலாளிகள், செல்வந்தர்கள், சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள்.
நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு? தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லிமீட்டர் மழை பெய்யுது, நாலாயிரம் டிஎம்சி, நாலாயிரம் டிஎம்சி. எங்க அந்த நீர்? நூத்தம்பது டிஎம்சிக்கு கர்நாடகால மண்டிட்டு கை கட்டி நிக்க வேண்டியது இருக்கு, கையேந்தி நிக்க வேண்டியது இருக்கு. ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கணும்னு பேசுற அறிவாளர் அறிவாளிகள் தன் நாட்டை கொடுத்துட்டா நீ கடல் நீரை சுத்திகரிக்க ஐம்பதனாயிரம் கோடி, ஐம்பதனாயிரம் கோடிக்கு கணக்கில்லாத ஏரி குளங்களை வெட்டியிருந்தா எவ்வளவு நீர்த்தேக்கம் உருவாக்கியிருக்க ஐம்பதனாயிரம் கோடிக்கு. ஆட்சி செய்யற லட்சணம் உட்கார்ந்துகிட்டு நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனகாபுத்தூர்ல எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிற பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறது.
ஆனா எத்தனையோ போராட்டங்கள் இங்க மட்டும் இல்ல, சென்னையிலயும் பல இடங்கள் போய் நேர்ல சந்திச்சிருக்கிறீங்க. ஆனாலும் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியவே இல்லைங்களா? அதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு அதிகாரம்ங்கிறது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான். அதிகாரத்துக்கு எப்போதும் கண்ணு இருக்கு, அதுல கண்ணீர் இல்லை, அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான். அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுடா, கண்ணு இருக்குடா, அது பார்க்கும், ஆனா அது கண்ணீர் வராதுடாங்கிறான். அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குதுங்கிறான். அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிதி மிதிச்சு நசுக்கும், அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அதிகாரம். இந்த கொடுமையான அந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது, ஒன்னும் கிடையாது.
ஆனா ஆற்றுக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இடிக்கப்பட்டிருக்கு. சிலதுக்கு பட்டா இருக்கு, சிலதுக்கு பட்டா இல்ல.
இடம் ஒதுக்கல. அவர் சொல்றாரு இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்ட் இடம் இல்லைன்றார். ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த ம மலைமலை நகர்ல மறைமலை நகர்ல தைலாபுரங்கிற ஒரு பகுதியில கொடுத்துருக்கோன்ற. அது தென்னரசன் எங்கால் சொல்றாரு, அது நூறு இது இருக்கும், ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினங்கிறார். அதுல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும்? அது இதயம் இருக்கிறவர்கள், மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில தான் அதை யோசிப்பாங்க. மக்களை பத்திரமா வாழ்விடம். பெருந்தலைவர் காமராஜர் வைகை அணையை கட்டும்போது இருபது கிராமத்தை காலி பண்றாங்க. அது நம்ம ஐயா கவிப்பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடுகளும் அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு. மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம் தான் அதை செஞ்சார். ஆனா அவன் தலைவன், அவன் ஆட்சியாளன், அதனால நடக்குது. இங்க அப்படி இல்லையே, இங்க அப்படி இல்லையே.
ஆனா இந்த குடியிருப்புகள்ல இடிக்கப்பட்ட இடத்துக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இருக்கு. சிலதுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு, சிலதுக்கு வழங்கப்படல.
ரெண்டாயிரத்தி பதினேழுல நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில சத்யநாராயண ராவுடைய தீர்ப்பின் அடிப்படையில பாஜக அதை வந்து ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட இடங்கள்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க.
மாநகராட்சி ஆணையர் என்ன விளக்கம் கொடுத்தாங்க?
இல்ல இப்ப நீங்க இப்ப இது ஒரு சீரமைக்கிறீங்க சீரமைக்கிறீங்க இந்த வீடு ஆக்கிரமிப்பு, இந்த வீடு பட்டா இருந்தா ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறத நீங்க ஏற்கிறீங்களா? அண்ணன் சொல்றது அந்த நீர்நிலை, அந்த நதி, அந்த ஆறு ஓடுற, அந்த தண்ணி ஓடுற கரையில இப்படி வீடை கட்டிட்டாங்க, மொத்தமா இது ஆக்கிரமிப்பு. இது குடிமனை பட்டா குடி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, இது குடிமனை உரிமை கொடுக்கப்படல, பக்கத்து வீடு. இதை இடிச்சு இதை வைக்கிறது, இது எப்படி ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்துறதா வருது? எப்படி வருது? அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா, இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா? அப்ப இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?